Hello friends, ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். நீங்கள் எப்போதாவது உங்கள் மனசில் இருந்த ஃபீலிங்ஸை ஸ்டேட்டஸில் போட்டிருக்கீங்களா? WhatsApp, Insta, Facebook எதுவானாலும் சரி. சோகமாக இருந்தால் சேட் சாங் போடுறது, சந்தோஷமாக இருந்தால் ஹாப்பி குவாட்ஸ் போடுறது, காதல் பிரச்சனை வந்தால் உடனே ஒரு பிரேக்கப் டைலாக் போடுறது, இப்படின்னு நம்ம எல்லாருமே குறைஞ்சது ஒரு முறையாவது இப்படி செய்திருப்போம் இல்லையா? ஆனால் அது நல்லது கெட்டதா, அதை தான் இப்போ பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஏன் மக்கள் ஸ்டேட்டஸில் ஃபீலிங்ஸை போடுறாங்க? சைக்காலஜி படி இப்போ நம்ம பார்க்கலாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்களை மற்றவங்க கவனிக்கணும், நம்மளுக்கு அன்பு தரணும், சிம்பத்தி தரணும், அதுக்கு தான் வேலிடேஷன். சில நேரம் ஸ்டேட்டஸை போட்டு நம்ம மனசை அவங்களே வந்து லைட் ஆக்கிக்கிறாங்க. யாரோடையாவது நேர சொல்ல முடியாததை இன்டைரக்டாக ஸ்டேட்டஸில் போட்டுறாங்க. மற்றொரு காரணம், நான் மட்டும் இல்லை, இன்னொருத்தவங்களும் இப்படித்தான் ஃபீல் பண்ணுறாங்கன்னு கனெக்ட் ஆக்குறதுக்காக. ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு மாணவன் எக்ஸாம் ஃபெயில் ஆகுறான். அவன் ஸ்டேட்டஸில் ஹார்ட் ஒர்க் நெவர் பேஸ்ன்னு சொல்லி போடுறான். அவனுக்கு நண்பர்கள் மெசேஜ் பண்ணி பரவாயில்லை, நெக்ஸ்ட் டைம் பெட்டர் ஆகும்னு சொன்னாங்க. அந்த ஒரு வேர்ட் கூட அவனுக்கு பெரிய சப்போர்ட் மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஸ்டேட்டஸை பார்த்து யாராவது ஹெல்ப் பண்ணலாம், யாராவது நம்மளோட ஃபீலிங்ஸை ரிலேட் பண்ணுவாங்க. சில பாசிட்டிவ் குவாட்ஸ் போடுறது மற்றவங்களையும் இன்ஸ்பயர் பண்ணும். சில நேரம் மனசு சின்னதாக இருந்தாலும் ஸ்டேட்டஸ் போட்டு வெண்ட் அவுட் பண்ணிடலாம். எக்ஸாம்பிளாக ஒருத்தர் டிப்ரெஷனில் இருக்காங்க, அவங்க ஸ்டேட்டஸில் லைஃப் is ஹெவின்னு சொல்லி போடுறாங்க. அதை பார்த்த ஒரு நண்பர் அவரை காண்டாக்ட் பண்ணி பேசுகிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அவரை சூசைட்லேருந்து காப்பாற்றுது. ஒரு ஸ்டேட்டஸ் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ணிடுச்சு. நல்ல பக்கம் மட்டும்தான் இருக்கா, அதுக்கு கெட்ட பக்கமும் இருக்குது. வாங்க அதை பார்த்துடலாம். சைக்காலஜிக்கலாக இம்ப்ரெஷன் ஃபார்மேஷன்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்டேட்டஸில் எப்போவுமே நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் போட்டால் மக்கள் நம்ம பர்சனாலிட்டியை நெகட்டிவாக நினச்சிக்குவாங்க. நம்ம வீக்னஸை சிலர் யூஸ் பண்ணிடுவாங்க. மிகவும் அடிக்கடி எமோஷனல் ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மனிதர் எப்போவுமே அட்டென்ஷன் தேடுறாருன்னு யோசிப்பாங்க. ஸ்டேட்டஸில் இன்டைரக்டான குவாட்ஸ் போட்டதால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மேலும் ஸ்டேட்டஸை ஒரு நாள் தான் இருக்கும், ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டா அது ஃப்யூச்சரில் பெரிய பிரச்சனையே நமக்கு கொடுக்கும். எக்ஸாம்பிளாக ஒரு பெண்மணி ஸ்டேட்டஸில் நம்பிக்கை வைக்கக்கூடாதுன்னு போடுறாங்க. அதை பார்த்தோன்னே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லோரும் அவனோட பர்சனல் பிரச்சனையை கெஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவருக்கு மட்டும் சொல்ல நினச்சதை 100 பேருக்கு தெரியாமலே சொல்லிட்ட மாதிரி நம்மளுக்கு ஆயிரும். சைக்காலஜிக்கல் தியரிஸு இதுக்கு இருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிஸ்க்ளோசர் தியரின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, நம்ம பர்சனல் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணோம்னா க்ளோஸ்னஸ் வரும், ஆனால் அதிகம் ஷேர் பண்ணால் ரிஸ்க்கு கூட வரும். ரெண்டாவது ஸ்பாட்லைட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்டேட்டஸை எல்லாரும் கவனிக்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம், ஆனால் உண்மையிலேயே பெரும்பாலானோர் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுவாங்க. மூணாவது பாயிண்ட் இம்ப்ரெஷன் மேனேஜ்மெண்ட். நம்ம இமேஜை மெயின்டைன் பண்ணுறது முக்கியம். எப்போவுமே எமோஷ்னல் ஸ்டேட்டஸ் போட்டால் சீரியஸாக எடுப்பாங்கன்னு நினைக்கவே முடியாது. அடுத்து எமோஷ்னல் கன்டென்ஷன். நெகட்டிவ் ஸ்டேட்டஸ் பார்ப்பவங்களுக்கு அது பாதிப்பு தரும். சேட் குவாட்ஸை ரிப்பீட்டடாக நீங்கள் ஸ்டேட்டஸில் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் அது சேட் ஃபீலிங்கை கொடுக்கும். ஸோ உங்களை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது.
ஸோ இதுக்கு ஒரு பேலன்ஸ் கண்டிப்பாக நமக்கு தேவை. எல்லா ஃபீலிங்ஸும் வேலிடு தான், ஆனால் எல்லாத்தையும் வெளியில் காட்ட வேண்டியது அவசியம் கிடையாது. சில விஷயங்களை பர்சனல் டைரியில் எழுதுங்க. சில விஷயங்களை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ஸ்டேட்டஸில் பாசிட்டிவ் வைப்ஸ் க்ரியேட் பண்ணுங்கள். Motivational quotes, success stories, gratitude. நம்ம வாழ்க்கையில் ப்ராக்ரஸ், அச்சீவ்மெண்ட்ஸ் போடுறோன்னா அது ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு கூடும். எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு பேர் ஒரே பிரச்சனையை சந்திக்கிறாங்க. ஒருத்தர் ஸ்டேட்டஸில் என் வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு சொல்லி சேட் ஃபீலிங்காக போடுறாரு. இன்னொருத்தவர் நான் கஷ்டத்தில் இருக்கேன், ஆனால் ஃபைட் பண்ணி நான் அதோட போராடி ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி போடுறாரு. யாருக்கு ரெஸ்பெக்ட் அதிகமாக வரும்? ரெண்டாவது மனிதருக்கு தான் வரும். அப்படின்னா ஃபீலிங்ஸை ஸ்டேட்டஸில் போடுறது நல்லதா கெட்டதா? அது சிச்சுவேஷன் தாங்க அதுக்கு பொருந்தும். சில சமயம் சப்போர்ட் தரும், சில சமயம் பிரச்சனையாக மாறும். முக்கியமாக நம்ம என்ன போடுறோம், யாருக்காக போடுறோம், அது நம்ம சாய்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸ்டேட்டஸில் ஃபீலிங்ஸை போடலாமா இல்லை அவாய்ட் பண்ணலாமா? கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.